மரணம் நம் கண்களைத் தழுவட்டுமே. உயிருக்கு உயிரான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஆதமின் மகன் மரணமடைந்தால் அவன் செயல்கள் துண்டிக்கப்படும். ஆனால் மூன்றைத் தவிர ஒன்று நிலையான தர்மம். ஒருவர் ஒரு மஸ்ஜிதை கட்டினால், ஒரு மரம் நட்டால், ஒரு இடத்தை அல்லாஹ்வின் பாதையில் தானமாக கொடுத்தால், அந்த நன்மைகள் அவனுக்கு தொடர்ந்து செல்லும். மரக்கன்றை நட்டால் கூட நன்மையே. பறவைகள் சாப்பிடுவதினாலும் கால்நடைகள் சாப்பிடுவதினாலும் அதுவும் சதக்காவாகும். இரண்டு பிரயோஜனம் தரும் கல்வி. ஒருவர் எழுதிய புத்தகம், கற்றுக் கொடுத்த அறிவு பிறர் பயன்படுத்தும் வரை அவருக்கு அந்த நன்மை தொடரும். இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களின் ஹதீஸ் தொகுப்பு இன்று வரை நன்மை தருகிறது. மூன்று நல்ல குழந்தை. ஒருவர் தன் குழந்தையை நல்ல முறையில் வளர்த்தால் அந்த குழந்தையின் துவாக்கள் பெற்றோரின் கபரை ஒளிரச் செய்கின்றன. மனிதன் மரணித்த பின் எல்லா செயல்களும் நிற்கும். ஆனால் இந்த மூன்று அமல்கள், நிலையான தர்மம், பிரயோஜனமான கல்வி, நல்ல குழந்தையின் துவா, அவனை தொடர்ந்து உயிர்ப்பிக்கின்றன. அன்பான சகோதரர்களே, நாம் வாழும் காலத்தில் இந்த மூன்று வழிகளிலும் முதலீடு செய்யுவோம். மரணத்திற்குப் பின்னும் நன்மைகளை பெறுவோம். இந்த வாழும் வாழ்க்கையை நன்மையின் பக்கம் செலுத்தி நம்மால் முடிந்த அளவிற்கு மறுமையை வெற்றியுடையதாக உருவாக்குவோம். இன்ஷா அல்லாஹ்.